அதை விட சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லித் தரட்டுமா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன களைப்பு இருந்தாலும் சரிதான், என்ன சோர்வு இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய வலி, உடல் சோர்வு, அசதி இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் உங்களை அதையெல்லாம் எளிமையாக மிக சீக்கிரமாக இதன் மூலமாக போக்கி விடுவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தார்கள். நமக்கும் இந்த விஷயம் பொருந்தும். நபிகள் சொன்னார்கள், ஃபாத்திமா அம்மாவுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் சேர்த்தே சொன்னாங்க, நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடித்து இரவு படுக்கைக்கு உறங்க வந்தால் நீங்கள் உங்கள் படுக்கையிலே உட்கார்ந்து கொண்டு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்கள், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை சொல்லுங்கள். இதை சொன்னீர்கள் என்றால் நன்மைக்கு நன்மையாகவும் ஆகிவிட்டது. உங்கள் உடலில் அன்றைய பொழுது நீங்கள் செய்த வேலை, உங்கள் பணி, அதன் மூலம் ஏற்பட்ட களைப்பு, சோர்வு, அசதி, இது அனைத்தையும் போக்கக்கூடிய ஆன்மீக மருந்து இது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்துட்டு போனாங்க.